கழகத்தில் தலைமை நிர்வாகிகளை முதல் முதலாக நியமிக்கும் போது தத்துவ கவிஞர் கோமான் குடியரசு அவர்களுடைய பாட்டுக்கள் கவிதைகள் அவர் திராவிட இயக்கத்தை காட்டிய பணி இதையெல்லாம் நினைவில் கொண்டு அவரே தலைமை நிர்வாகிகளில் ஒருவராக நாங்கள் அவரை நியமித்தோம் அதன் பிறகு தேர்ந்தெடுக்கவும் செய்தோம் அவர் மணிக்கணக்காக கவிதைகளை எழுதி குவித்துக் கொண்டே இருப்பார் அவருடைய சின்னஞ்சிறு வீட்டில் புறாக்கூடு போன்ற வீட்டில் பத்தாயிரம் புஸ்தகங்கள் இருந்தன அதன் பிறகு அவர் அவருக்கு ஏழு பிள்ளைகள் அதற்கு பிறகு அவர் அங்கே ஊலை குடிசை வாழ்ந்த போது மழை தண்ணீர் கீழே கூட்டி மண்லாம் செயலாக இருந்தபோது அதை பார்த்துவிட்டு துடிதுடித்து போல நான் அவரை அடக்கம் செய்வதற்கு முன்பு அவருடைய குடும்பத்திற்கு தேவையான வீடுகள் அனைத்தையும் மகிழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்டி கொடுக்கும் என்று சொன்னேன் அதே போல தியாகராய நகரிலே எட்டு வீடுகள் அவருடைய குடும்பத்துக்கு துணவியார் ஒரு வீடு மற்றவர்களுக்கு ஒவ்வொரு வீடு என்று தனித்தனி வீடுகளாக எட்டு வீடுகள் கட்டி கொடுத்தோம் கழகத்தினுடைய செலவிலே அதை எல்லோரும் பாராட்டினார்கள் மறைந்த பிறகு ஒரு தொண்டனுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு ஒரு தொண்டராக இருந்த குடியரசு சிறப்பு செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று எல்லோரும் அளவுக்கு அவர் எங்கள் நெஞ்சில் வாழ்கிறார் எங்கள் நிலையில் வாழ்கிறார் எங்கள் கொள்கைகளில் வாழ்கிறார் பெரியார் என்ற பெயரை உச்சரிப்பதிலே வாழ்கிறார் அண்ணா என்ற பெயரை உச்சரிப்பதிலே டாக்டர் கலைஞர் பெயரை உச்சரிப்பதிலே அங்கே அண்ணன் தத்துவ கவிஞர் குடியரசு நிரந்தரமாக கொழுவிட்டு இருக்கிறார் ராஜ்யசபா பதவி காலம் சில காலங்களில் அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது நான் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்த மா ரா இருந்த பதினெட்டு வருஷத்திலையும் பிரச்சனையை எழுப்பாத நாள் கிடையாது இப்போயும் இந்த கூட்ட போகிற கூட்டத்தொடரில் மீனவர்களை பற்றி தான் நான் எழுப்பினேன் இந்த அரசு இந்திய அரசு எவ்வளவு மெத்தனமாக தமிழர்களை கிள்ளுக்கரையாக நினைத்து சுட்டு கொல்லப்படுகிறவர்கள் தமிழக மீனவர்கள் என்ற உணர்வே இல்லாமல் மரத்து போன மனச்சாட்சி இல்லாத மோடி அரசு அவர்களோடு கூடி குலவி கொண்டாடுவதிலே சிங்கள அரசோடு அவர்கள் துணிந்து தினந்தோறும் கைது செய்கிறார்கள் அந்த படகுகளை ஏலமிடுகிறார்கள் அவர்களை சிறையில் பூட்டி கொடுமைப்படுத்துகிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் பலமுறை பிர இடத்திலே மோடி இடத்திலே நேரடியாகவே இதை பற்றி வலியுறுத்தி சொல்லிவிட்டார் நாள்தோறும் கடிதங்கள் எழுதி கொண்டுதான் இருக்கிறார் ஆனால் அங்கே இருக்கிற அரசு இந்த தமிழர்களை இந்திய குடிமக்களாகவே நினைக்கவில்லை மோடி அரசு என்று மோடி அரசை நான் குற்றம் சாட்டுகிறேன் ஒரு சுண்டைக்காய் நாடு ஒரு மாநில காவல்துறைக்கு கூட ஈடு கொடுக்க முடியாத ஒரு ராணுவத்தை வைத்துக்கொண்டு ஏழு நாடுகளின் ராணுவ உதவி கொண்டு அவர்கள் தமிழ் இனத்தை அழிப்பதற்காக ஒரு இனப்படுகொலையை செய்து முடித்தார்கள் இப்பொழுது தமிழக மீனவர்களையும் அவர்கள் கைது செய்வது சிறையில் அடைப்பது கோடிக்கணக்களை அபராதம் விதிப்பது என்ற ஒரு கொடிய செயலை செய்து கொண்டிருக்கிற போது மத்திய அரசுக்கு மனச்சாட்சியும் இல்லை தமிழர்களை பொறுத்தவற்றிலே அவர்கள் உதாசீனப்படுத்துகின்ற ஓரஞ்சகம் செய்கின்ற அநீதியை அக்கிரமத்தை மொழி அரசு செய்து கொண்டிருப்பதற்கு என்னுடைய கண்டனத்தை நான் மீண்டும் பலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் ஆம் ஆத்மி கட்சியோடு காங்கிரஸ் கட்சி ஒரு உடன்பாடு செய்திருந்தால் இந்த தேர்தல் முடிவே வேறு விதமாக இருந்திருக்கும் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கும் காங்கிரசுக்கும் இடங்கள் கிடைத்திருக்கும் இந்த ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து போனதன் விளைவாகத்தான் பிஜேபி தர இடங்களில் ஜெயிக்க முடிந்தது எல்லாம் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நானும் பாக்கிறேன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னு அது தொடர்பா கோரிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியாதுங்க எனக்கு கோரிக்கை வைக்கல திரும்ப அதையே கேட்டு என்ன பயன்